ஹலோ ஆல், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா Catacombs. ஸோ இந்த பிளேஸ் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா பாரிஸில், ஃப்ரான்ஸில் தாங்க இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் ஐஃபில் டவர் தெரியும். ஸோ என்னோடய கர்சர் எங்கே இருக்குல்ல, ஸோ இதான் ஐஃபில் டவர். அதுலேருந்து இந்த லொக்கேஷன் மார்க் பண்ணியிருக்கேன்ல, ஸோ இதான் கேட்டகோம். இமேஜ் பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? ஏதோ களிமண்ணால் செஞ்ச பானை மாதிரி இருக்குல்ல, ஆனால் அது இல்லை. இது எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எலும்பு கூடுகள். நான் கேட்டகோம் சொன்னல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீளமான சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கத்தோட நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர். சுமார் எத்தனை மக்களோட எலும்பு கூடுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் கிட்ட இருக்குது. அந்த எலும்பு கூடுகளில் சில எலும்பு கூடுகள் வந்து சுமார் ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இந்த சுரங்கத்துக்குள்ளே எப்படி இவ்வளோ எலும்பு கூடுகள் வந்ததுன்னா, பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இறந்தவங்களை வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா எரிக்க மாட்டாங்க, புதைக்க தான் செய்வாங்க. இப்போ நம்ம அப்படியே ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுக்கு போகலாம். மக்களை புதைச்சி புதைச்சி மக்களை புதைக்கிறதுக்கும் இடம் இல்லாமல் மக்கள் வாழ்கிறதுக்கும் நிலம் இல்லாமல் இருந்த காலகட்டம் தான் இது. அப்படி புதைக்கிறதுக்கே நிலம் இல்லாமல் ஆனதுனால அதுக்கப்புறம் இறந்தவங்களை என்ன பண்ணாங்கன்னா ஒரு சரியாகவே நம்ம அவங்க வந்து புதைக்கலை. அதனால் வந்து நிறைய டிசீஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சுது. இதை தடுக்கிறதுக்காக பிரான்ஸ் மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலு வரை யார் இறந்தாங்களோ அவங்க புதைக்கிறதை நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி புதைச்சி வச்சுருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தோட எலும்பு கூடுகளையும் தோண்டி எடுத்துக்கொண்டு இந்த டனலில் இந்த சுரங்கத்தில் வந்து அடுக்கி வச்சுட்டாங்க. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதில் வந்து இதை மியூசியம் ஆக்கி மக்களை பார்க்க அனுமதிச்சாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டரில் அந்த one one point six kilometre distance வரைக்கும் தான் மக்களை வந்து பார்க்க அனுமதிக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் பார்க்கணுன்னா எவ்வளோ காசு பே பண்ணணுன்னா, அடல்ட்டாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ஓரு யூரோ அந்த ரேஞ்சில் நீங்கள் பே பண்ணணும். நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. அது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறுரூபா அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.